ஒவ்வொருத்தரும் ஒரு அபிப்பிராயத்தை சொல்கிறார். 7 நாள் தான் எனக்கு மிச்சம் இருக்குது, இந்த 7 நாளைக்குள்ளே நான் கரையேறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவரவர்கள் பலவிதமான வழிபாடுகளை உடையவர்களாக இருக்கிறதுனால ஒருத்தர் அக்னிஹோத்திரம் பண்ணுன்னார், ஒருத்தர் வந்து அக்னி ஆராதனை பண்ணுன்னார், ஒருத்தர் சூரிய ஆராதனம் பண்ணு அப்படின்னார், ஒருத்தர் யோகாபியாசம் பண்ணு அப்படின்னு சொன்னார், ஒருத்தர் வந்து மந்திரங்களை ஜபம் பண்ணு அப்படின்னு சொன்னார், ஒருத்தர் இந்த கங்கா தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணுறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னார், ஒருத்தர் தியானம் பண்ணு அப்படின்னு சொல்கிறார், ஒருத்தர் தானம் பண்ணு அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் வழியானால் எல்லாமே வழிதான். தானம் தபஹா, யஜ்ஞம் தபஹா, மௌனம் தபஹா, வேதமே சொல்கிறது எல்லாமே வழிதான். ஆனால் இதெல்லாம் பரீட்சை பண்ணி பார்க்கறதுக்கு உனக்கு இப்போ டைம் கிடையாது. யாகம் பண்ணினா கரையேறலாமா, யோகம் பண்ணினா கரையேறலாமா, தானம் பண்ணினா கரையேறலாமா, மோட்சம் கிடைக்குமா? மோட்சம் கிடைக்கும்னு சொல்கிறது சாஸ்திரம். அதை எப்படி பண்ணணும், எத்தனை நாள் பண்ணணும், அதுக்கு எத்தனை நாள் ஆகும், எவ்வளோ பண்ணணும், எவ்வளோ விஷயம் இருக்குது அதில். இப்போ இருக்கிறது 7 நாள் தானே, எல்லாத்தையும் தானே விட்டுட்டு வந்திருக்கான். இந்த சமயத்தில் இந்த 7 நாளைக்குள்ளே நீ இதை பண்ணினா நிச்சயமாக கரையேறுவாய், திரும்பி பிறக்க மாட்டாய் அப்படின்னு உறுதிமொழியோடு சொல்கிறதுக்கு ஒருத்தர் இல்லை. அந்த சமயத்தில் தத்ராபவத் பகவான் வியாசபுத்திரஹ எதிர்ச்சயா காம் அட்டமானோ நபேக்ஷ அலக்ஷ்யலிங்கோ நிஜலாபதுஷ்டஹ விருதச்ச பாலைஹ அவதூதவேஷः தம் ஜஷ்டவர்ஷம் சுகுமாரபாத கரோருபாஹ்வம்ச கபோலகாத்திரம் சார்வாயதோக்ஷண்ணசதுல்யகர்ண சுப்ரானனம் கம்புஜு சுஜாத கண்டம் நிஜ நிகூட ஜத்ரும் விரஜதுங்கவக்ஷசம் ஆவர்த்தனாபிம் வலிவல்குதுத்தரஞ்ச திகம்பரம் வக்திர விகீர்ணகேசம் பிரலம்பபாஹும் ஸ்வமரோத்தமாபம் ஸ்யாமம் சதா பீச்சியவயோங்கலக்ஷ்மியாः ஸ்திரீணாம் மனோஜ்யம் ருச்சிரஸ்மிதேன பிரபுத்திதாஸ்தே முனயஸ்வாசனேப்யः தல்லக்ஷணஜ்ஞா அபிகூடவர்ச்சசம் சவிஷ்ணுராதோதிதர்ய ஆகதாய தஸ்மை சபர்யாம் சிரசா ஜஹார. அந்த சமயத்தில் தத்ராபவத் பகவான் வியாசபுத்திரஹா. ஒரு ஆச்சரியம், எல்லா மகரிஷிகளும் பல தீர்த்தங்களை கடந்து நடந்து வந்தார்கள் அப்படின்லாம் சொல்லிவிட்டு இங்கே சுகாச்சாரியாலை பற்றி சொல்லும்போது தோன்றினாருங்கிறார். அந்த இடத்துல ஆச்சாரியால் சுகாச்சாரியால் தோன்றினார். தத்ராபவத் பகவானு வியாசபுத்திரஹா. இங்கே பகவான்கிறார், ஞானியாக இருக்கிறதுனால வியாசபுத்திரராக இருக்கார். எதிர்ச்சையா காம் அட்டமானோனபேக்ஷா, எதிர்ச்சையா வரார், ஒரு இடத்துல நிற்காதவர். அப்படி கோதோக மாத்திரேன கிரகேஷு கிரகமேதினாம்னு ஏற்கனவே பாகவத ஆரம்பத்தில் சொல்லியிருக்கார். ஒரு மாடு கறக்கிற சமயம் கூட ஒரு வீட்டு வாசலில் நிற்க மாட்டார் அவர். அப்பாட்ட அத்தியனம் பண்ணினார் பாகவதத்தை, சுகம் அத்தியாபயாமாச அப்படின்னு அதை அனுசந்தானம் பண்ணிட்டே இருக்கார் அந்த பாகவதத்தை. இதை பிரவச்சனமாக பண்ணணும்னு அவருக்கு ஆசை. இந்த பகவத் குணமே பிரவச்சனத்தில் தான் ஆனந்தம்ங்கிறது. ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் கேட்கறதுல இருக்கிற சந்தோஷம் இருக்குது பாருங்கோ. இது மெசேஜ் பாஸ் பண்ணுறதில்ல, குணானுபவம் இது. இது அப்படியே சொல்கிறதும் ஆனந்தம், கேட்குறதும் ஆனந்தம், சொல்கிறத விட கேட்குறது ஆனந்தம் அப்படிங்கிறது தான். சொல்ல தெரிஞ்சவாளாக இருந்தால் சொல்லலாமே, சொல்ல தெரியாதவா இருக்கும்போது நாம் தானே சொல்லணும். சொல்ல தெரிஞ்சவா இருந்துட்டான்னா நாம் கேட்கலாம். ரெண்டுமே ஆனந்தான் பகவத் குணமாக சொன்னான். வெறும் வம்பா பேசுறது, சிரிக்க சிரிக்க பேசுறது, எதிகமோனையோடு பேசுறது, இதெல்லாம் வந்து தற்காலிகமாக ஒரு ஒரு சந்தோஷத்தை அடையலாம். அது மாதிரி உள்ளவாளுக்கு வேணால், பொழுதுபோக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு வேணால் அதெல்லாம் பிடிக்குமே தவிர பகவத் குணம் இல்லைன்னா மகான்கள் அதை திரும்பியே பார்க்க மாட்டார். சபா முதல்லயே சொல்லிட்டார் நாரதர் வியாசத்தை சொல்லும்போது, எத்தனையோ புராணம் பண்ணினேன் பாரதம் பண்ணினேன்னா எல்லாம் வியர்த்தம் தான். ஒரே வார்த்தை, சவாக் விசர்கா ஜனதாக விப்ளவ யஸ்மின் பிரதிஸ்லோகமபத்தவத்யபி நாமான்யனந்தஸ்ய யசோங்கிதானி யத் ஸ்ருண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவஹ. அது எத்தனை தான் சொன்னாலும் அது காக்கை மாதிரி. காக்கை எந்த குளத்தை ஜலத்தை வேணாலும் குடிக்கும், எந்த ஜலத்தை வேணாலும் குளிக்கும். ஹம்சம் தொட்டுடுமா? பவித்திரமாக மானசரோவர் மாதிரி உள்ள அந்த தீர்த்தத்தில் தான் இறங்கவே இறங்கும் அது. அந்த ஜலத்தை தான் குடிக்கும் அது, அதில் தான் குளிக்கும் அது. அது மாதிரி சாதுக்கள் வெறும் பேச்சு வாய் ஜாலங்களை கேட்க மாட்டார்கள். அப்புறம் எஸ்மின் பிரதிஸ்லோகம் அபத்தவத்தியபி, அது தப்பு தவறாக சொன்னாலும் நாமானி அனந்தஸ்ய யசா, அனந்தனா இருக்கக்கூடிய பகவானுடைய கீர்த்தி, பகவானுடைய நாமா, அதை சொல்லி தான் ஸ்ருண்வந்தி காயந்தி, அதை தான் சொல்லுவார்கள், கேட்பார்கள், சொல்ல சொல்லுவார்கள், அதை தான் விரும்புவார்கள் அவர்கள். அப்படிங்கிறத அந்த பாகவதத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கார் இவர். அலக்ஷலிங்கா நிஜலாபதுஷ்டா விருத்தச்ச பாலைஹி அவதூத வேஷா. அவருக்கு விருப்பு வெறுப்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பூர்ணமான பிரம்மானுபூதியில் இருக்கக்கூடியவர். சின்ன வயசு, அவதூத்த வேஷத்தில் பிறந்த மேனிக்கா இருக்கார். அந்த ஜடைகள் எப்படி இருக்குன்னா, தம் ஜஷ்டவருஷம் சுகுமார பாத கரோரு பாஹ்வம்ச கபோலகாத்திரம். அவரை வர்ணிக்கிறார். அவர் எப்படி இருந்தார்? 16 வயசு யுவாவா இருந்தார். அழகான பாதங்கள், அழகான கைகள், துடைகள்லாம் மென்மையா இருக்கு, அழகான தோள்கள், கன்னங்கள், மென்மையான உடல், மனோகரமான உருவம், அகன்ற கண்கள், வளைந்த மூக்கு, சமமான காதுகள், அழகான புருவங்கள், சங்கு போன்ற கழுத்து. ஏன் இதை வர்ணிக்கிறேன்னா, சுகாச்சாரியால் அப்படின்னு சொன்னா சுகம் அப்படின்னா கிளின்னு அர்த்தம். இன்னைக்கு பெரும்பாலான பேர் நினைச்சுன்னு இருக்கிறதோ அல்லது படத்தில் வளையிறதோ பெரிய தப்பு. என்ன பண்ணுறான்னா கழுத்துக்கு மேலே கிளி மாதிரி போடுறா. அப்படி போடவே கூடாது. இந்த கிளி மாதிரி அவருக்கு மூக்குன்னு அர்த்தம். பாக்கி எல்லாம் முகங்கள்லாம் நம்மளுடைய முகம்தான். மூக்கு மட்டும் அப்படி வளைஞ்சிருக்கும். வாக்கெல்லாம் உண்டு, கண்ணெல்லாம் உண்டு, அழகாக எல்லாமே உண்டு, காதுகள்லாம் உண்டு, மனுஷ உருவந்தான். பல ஜென்மாக்கள் யோகாபியாசம் பண்ணி பிராணாயாமம் பண்ணி அவருக்கு மூக்கு வளைஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தமே தவிர கிளி முகம்னு அர்த்தம் இல்லை அவருக்கு. நிஜகூட நிகூடஜத்ரும் பிரதுதுங்கவட்சசம் ஆவர்த்தனாபிம் வலிவுல் ஊதரஞ்ச திகம்பரம் வக்திர விகீர்ண கேசம் பிரலம்பபாகும் ஸ்மவரோத்தமாபம். அழகான தோள்கள், எலும்புகள், விரிஞ்சதான மார்பு, அழகான ஒட்டின வயறு, உடம்பே திகம்பரம், திக்குக்களே ஆடைகளாக இருக்கு அவருக்கு. அழகான சுருண்டு சுருண்டு இருக்கக்கூடியதான அந்த கேசங்கள், அது அப்படியே ஜடையா தொங்கிறது. பகவானை போல காந்தியோட பிரகாசிக்கிறார். சியாமம் சதாபீச்சவயோங்கலக்ஷ்மியா ஸ்திரீணாம் மனோஜ்யம் ருச்சிரஸ்மிதேன. பார்க்கறதுக்கு அப்படியே ஆகர்ஷணமாக இருக்கு.
யாருக்கு ரொம்ப பிடிக்கிறதுனால் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் அப்படிங்கிறார், குறிப்பிட்டு சொல்கிறார். பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பொதுவாகவே பல சூக்ஷ்மமான விஷயம் இருக்குதுல. முதல் விஷயம், எந்த இடத்துல பயம் இல்லையோ அந்த இடத்துல தான் மனசு ஃப்ரீயாகும். இது ஜீவராசிகளுக்கு உள்பட. இவன்டேந்தி எனக்கு பயம் கிடையாது அப்படிங்கிற எண்ணம் அதுக்கு வரணும். அது மாதிரி நம்மக்கிட்டேருந்து என்ன அலைகள் வெளியில் வரணும். அது நம்பரா மாதிரி. ஒரு காமியான ஒருத்தன் முன்னாடி போனால் ஸ்திரீகளுக்கு தானாகவே தற்காப்பு உணர்ச்சி வரும். இப்படி உடம்பை மூடிக்கிறதோ, வஸ்திரத்தை மூடிக்கிறதோ, தலையை குனிஞ்சுக்கிறதோ, அல்லது பார்வையை திருப்புறதோ. உத்தமமான மகான்கள் ஹிருதயத்தில் காம வாசனையே இல்லாதவர்களை பார்க்கறதே தன்னை காப்பாற்றிக்க, தன்னை இது பண்ணிக்கணுங்கிற எண்ணம் இருக்காது. அதை முதல்லயே சொன்ன வியாசருடைய சரித்திரத்திலேயே அவதூதரா போகிற சுகாச்சாரியால பார்த்து பிறந்த மேனிக்கு இருந்த கந்தர்வ ஸ்திரீக்கள் நமஸ்காரம் பண்ணினார்கள். 80 வயசு வியாசர், இது சுகாச்சாரியால பார்த்து 80 வயசு வியாசரை பார்த்து அவர்கள் வெக்கப்பட்டார்கள் அப்படின்னு ஒன்று வியாசரே கேட்கிறார். அவன் யுவா, 16 வயசு, அவனை கண்டு தான் நீங்கள் வெக்கப்படணும். நான் 80 வயசு, என்னை கண்டு எதுக்கு வெக்கப்படுறேலே? அவன்கிட்ட வெக்கம் இல்லாததுக்கும் என்கிட்ட வெக்கம் இருக்கிறதுக்கும் என்ன காரணம்னு கேட்டார். நீங்கள் தான் காரணம்னாலவா? நான் எப்படி காரணமாவேன்னால் உங்கள் எண்ணம் தான் காரணம்னா. 6 மாத குழந்தை தொட்டில் இருக்கிறதே அதுக்கு எதிர்த்தாப்புல ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிற அம்மா 5 வயசானோன்னு அந்த குழந்தைய வெளியில் போடான்னு சொல்கிறாளே, அதே குழந்தை தானே. அப்போ மாற்றம் அம்மாட்ட இல்லை, குழந்தைகிட்ட தான் இருக்குது. அந்த எண்ணத்தில் மாற்றம் இருக்குது. எப்போ விகாரம் வருதோ அப்போ தன்னை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். மகான்களுக்கு முன்னாடி அந்த எண்ணம் சுத்தமாக விட்டு போயிடும். அதுதான் உயர்ந்த மகான்களுடைய லட்சணமே. இங்கே மெஸ்மரிசம் இல்லை, சுத்தி, சுத்தம். சில பேர் மெஸ்மரிசம் பண்ணுவா, எல்லாரும் மெஸ்மரிசத்துக்கு ஆட்பட மாட்டா, எல்லாரையும் மெஸ்மரிசமும் பண்ண முடியாது. இந்த மெஸ்மரிசம்ங்கிறது இருப்பாருக்கோ, அது ஒரு கலையாக இருந்தாலும் பண்ணுறவாளை தான் பண்ண முடியும். அந்த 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 ஐகாகிரியம் இருந்து அந்த கான்ஃபிடென்ஸ் உள்ளவாளெல்லாம் தொடவே முடியாது. அந்த தர்மத்தில் உள்ளவாளெல்லாம் தொடவே முடியாது மெஸ்மரிசத்தினால. அவன் என்ன பார்த்தாலும் சரி, என்ன பண்ணினாலும் சரி, தொடவே முடியாது. சித்தி வேலைகளே எடுபடாது அது மாதிரி உள்ளவர்களுக்கு முன்னாடி. அப்படிங்கிறதே இது மெஸ்மரிசம் இல்லை, சுத்தமான ஞானம் அது. அதனால் அங்கே அந்த ஸ்திரீ புருஷ பாவம் விட்டு போயிடும். ஸ்திரீ புருஷங்கிற எண்ணமே விட்டு போயிடும் அவர்களுக்கு முன்னாடி. ஏன்னா சர்வ பிரம்மா ஸ்வரூபியாக இருக்கிறதுனால, சர்வத்திர வியாபிச்சிருக்கக்கூடிய பிரம்மா ஸ்வரூபியாக அவர்கள் இருக்கிறதுனால பிரத்யுத்தாஸ்தே முனயஸ்வாசனேப்யா தல்லக்ஷணஜ்ஞா அபி கூடவர்ச்சசம். இதில் ஒரு ஆச்சரியம், 16 வயசு யுவாவா இருக்கிற இவரை பார்த்துட்டு அங்கே வந்திருக்கிற மகர்ஷிகள்லாம் கல்பகோட்டி காலங்கள் அத்ரிர் வசிஷ்டான்னு சொன்னமே, இவெல்லாம் அத்ரிலாம் எத்தனை வயசுன்னே யாருக்கும் தெரியாது. தாடியை பார்த்தா அது அப்படியே 5-6 முழம் நீண்டு வளர்ந்துருக்கு, அதை முடிச்சு போட்டு வச்சிருக்கா. தலையை பார்த்தா அப்படியே கட்டுக்கட்டா ஜட தொங்கிறது. அவர்களுக்கெல்லாம் என்ன வயசுன்னே தெரியாது. அவர்கள்லாம் ஆசனத்திலேருந்து எழுந்துண்டு முனையஸ்வாசனேபியா எழுந்துண்டு அவர்களை பார்த்து வரவேற்கிறார். சுகாச்சாரியால பார்த்து இப்படி நமஸ்காரம் பண்ணி வரவேற்கிறார். ஏன் அப்படின்னா தேஜசாம்ஹி நவய சமீட்சத்தே, வயசானவர்கள் வயசாகாதவர்கள், இந்த வேறுபாடெல்லாம் ஞானிகளுக்கும் தபஸ்விகளுக்கும் கிடையாது. அவளுடைய தபஸு தாங்க பிரதானம். 10 வயசாக இருந்தாலும் மகா தபஸ்வியாக இருந்துட்டா எழுந்து நமஸ்காரம் தான் பண்ணணும். அதுதான் சாஸ்திரம் சொல்கிறது. சாதாரணமாக வயசில் வித்தியாசம் வேணா, இவன் வயசுனால பெரியவன் வேணால் சொல்லலாமே தவிர, பொதுவாகவே வேதத்தை ஒருத்தர் படிச்சுட்டான்னா அவள் தான் பெரியவா. அந்த வேதம் படித்தவாளுக்கு தான் மற்றவார் நமஸ்காரம் பண்ணணும். வேதாத்தியனமும் பண்ணி யாகங்களும் பண்ணிட்டான்னா அவளுக்கு தான் நமஸ்காரம் பண்ணணும். யாகங்களில் சொன்ன கர்மாக்களெல்லாம் அனுஷ்டானம் பண்ணி சன்னியாசமும் வாங்கினுட்டாள்னா அவளுக்கு தான் நமஸ்காரம் பண்ணணும். இப்படி மாறுபாடு அடை, அங்கே வயசு வித்தியாசம் அப்படிங்கிறது வராது. இவர் பூர்ண ஞானியாக இருக்கிறதுனால எல்லாரும் எழுந்துண்டு அவரை நமஸ்காரம் பண்ணுறார். இதில் உட்கார்ந்துட்டானோன்னு சங்கல்பம் பண்ணிண்டு பரீட்சித் ராஜன் அவனும் ச விஷ்ணுராதா அதிதய ஆகதாய தஸ்மை சபரியாம் சிரசாஜஹாரா. இவன் சக்கரவர்த்தி, அவர்கள் மாதிரி ரிஷி கிடையாது. இவன் ஒரு மகானை பார்க்கும்போது வெறுங்கையோடு பார்க்கக்கூடாது. மகானை பார்க்கும்போதோ, கர்ப்பிணி பெண்ணை பார்க்கும்போதோ, குழந்தைகளை பார்க்கும்போதோ, பகவானை பார்க்கும்போதோ வெறுங்கையோடு போகக்கூடாதுன்னு சாஸ்திரம். கோவிலுக்கு போனால் வெறுங்கையோடு போகக்கூடாது. குழந்தைகளை பார்க்க போகிறதே வெறுங்கையோடு போகக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் உள்ள வீட்டுக்கு போகும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது. மகான்களை பார்க்கும்போது வெறுங்கையோடு போகக்கூடாது. இவன் ஒரு கிரகஸ்தன், இவன்கிட்ட இப்போ கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. கொடுத்தான்னா என்ன கொடுத்தான்னா தஸ்மி சபரியாம் சிரசா ஜஹாரா, தன்னை கொடுத்தானா. இன்னும் சொல்லப்போனால் Guru தட்சிணைன்னு எத்தனை நீங்கள் கொடுத்தாலும் ஆத்ம சமர்ப்பணத்துக்கு ஈடான Guru தட்சிணை கிடையாது. நம்மளையே குருநாதருக்கு சமர்ப்பணம் பண்ணுறதுக்கு ஈடான Guru தட்சிணை அப்படிங்கிறது கிடையாது. நமஸ்காரம் பண்ணுறார். நமஸ்காரம் பண்ணி பிரசாந்தமாசீனம குண்டமேதசம் முனிம் நிருபோ பாகவதோப்யுபேத்ய பிரணம்ய மூர்த்னா வஹித கிருதாஞ்சலிஹி நத்வா கிரா சூன்ருதயான் வபிருச்சத.
அவர் அப்படியே நமஸ்காரம் பண்ணி திரும்பவும் நமஸ்காரம் பண்ணுறார். எல்லாரும் பார்த்துட்டே இருக்கிறதவே சுகாச்சாரியால் உட்கார்ந்துட்டார். இது ஆச்சரியம். இது சுகாச்சாரியால் பேசவே மாட்டார், ஒரு இடத்துல நிற்க மாட்டார், நின்னாலும் பேச மாட்டார். ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஒரு இடத்துல இருக்க மாட்டார்னு சொன்னேன். இப்படி உட்கார்ந்துனோடனே திருப்பி நமஸ்காரம் பண்ணி, அஹோ அத்தியந்த வயம் பிரம்மன்னு அத்தியவயம் பிரம்மன்னு சத்சேவ்யா க்ஷத்ரபந்தவா கிருபயா அதிதி ரூபேண பவத்பிஹி ஸ்திரீ தீர்த்தகாக கிருதாக. நான் என்ன பாக்கியம் பண்ணினேன், அதிதி ரூபத்தில் கிருபையோட எனக்கு வந்திருக்கேலே நீங்கள், இது மாதிரி நீங்கள் வந்து உங்களை நான் பார்க்கறதுக்குள்ள பாக்கியம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு யோஜனை பண்ணினா தெரியல. ஏஷாம் சம்ஸ்மரணாத் பும்சாம் சத்யசுத்தன். ஏன் அப்படின்னு சொன்னால் உயர்ந்த சாதுக்கள் இருக்கார் பாருங்கோ, அவர்களை நாம் பார்த்தாலே புண்ணியம். சாஸ்திரங்களில் தரிசனாதேவ சாதவஹா அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. பார்த்த மாத்திரத்தினால சகல க்ஷேமமும் ஏற்படும் அப்படிங்கிறது. சமஸ்த சம்பத்து சமவாப்தி ஹேதவா தரிசன சேசபு பாப விநாசே துக்க தரித்திரசபு தூரகயோரே அப்படிங்கிறார் பிரம்மானந்தன்கிற மகா. குருநாதரை பார்த்தா எல்லா பாபமும் போயிடும், எல்லா துக்கமும் போயிடும், எல்லா அஜ்ஞானமும் நிவர்த்தியாகும், மனசுல ஆனந்தம் உண்டாகும். அஜு சகி மேரே சத்குரு கராயே மேரே மனமே ஆனந்த பயோரே ஆனந்த பயோரே தர்சன சே சப் பாப விநாசே துக்க தரித்ர சப் தூர கயோரே. எல்லாத்துக்கும் மேலே அமிர்த வச்சன பார்த்தாலே பாபம் போயிடும். சம்ஸ்மரணாத்து பும்சாம் நினைச்சாலே பாபம் போயிடும். அதுக்கு மேலே புனகா தரிசனஹா ஸ்பரிச பாத சௌச்சாதிபிகி, அவளை நினைச்சாலே நம்மளுடைய பாபங்கள்லாம் போயிடும்னா அவர்களை பார்க்க வேற பார்த்து, அவர்கள் நம்மளை தொட வேற தொட்டு, அவர்கள் காலை வேற நாம் அலம்பினோம்னா அதுக்கு என்ன பாக்கியம்னு சொல்லணுமோ. இப்படி உங்கள் காலை தொட்டு நான் நமஸ்காரம் பண்ணுற அளவுக்கு நான் என்ன பாக்கியம் பண்ணினேன், நீங்கள் வரத்துக்கு நான் என்ன பாக்கியம் பண்ணினேன், நான் என்ன பாப்பின்னு தான் நினச்சின்னு இருக்கேன். உண்மையில நான் பாப்பி தான். ஒரு பஞ்சபாண்டவர்கள் குடும்பத்தில் பிறந்து, தர்மிஷ்டர்களான வம்சத்தில் பிறந்து, ஒரு உத்தமரான மகான் கழுத்தில் பாபத்தை போட்டு இருந்ததுனால, பாம்பா போட்டு வந்ததுனால நான் என்னை பாபியாக தான் நான் நினச்சிருந்தேன், இது பரியந்தம் நினச்சின்னு இருக்கேன். இப்போ நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் யோசனை பண்ணி பார்க்குறேன், நீங்கள் வந்ததுக்கு என்ன காரணம்னு. அபிமே பகவான் பிரீதா கிருஷ்ணா பாண்டு சுத பிரியா பைதிருஷ்வசேய பிரீத்தியர்த்தம் தத்கோத்திரஸ்யாத்த பாந்தவ. எங்கிட்ட நீங்கள் வர அளவுக்கு புண்ணியம் எதுவும் கிடையாது, அப்படி ஒன்றும் புண்ணியம் செய்யலைன்னா. ஆனால் பகவான் உங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கான், கிருபையா அதிதி ரூபேனே அப்படின்னு. பகவான் உங்களை அனுப்புறதுக்கு என்ன காரணம்னு யோசனை பண்ணினா, எங்கள் தாத்தாட்டெல்லாம் பகவானுக்கு ரொம்ப பிரியம், நேராக பேசுவான் பகவான், அத்தனை பிரியமாக இருந்தான் கூட. அந்த பிரியத்தினுடைய அடையாளம் தான் உங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கா அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோட ஒரு புண்ணியம் அப்படின்னு நான் நினைக்கல. அதஹா பிருச்சாமி சம்சித்திம் யோகினாம் பரமம் குரும் புருஷஸ்யேகபத் காரியம் மிரியமானஸ்ய சர்வதா. உங்கள்கிட்ட சில கேட்கணும். என்ன கேட்கணும் அப்படின்னா, இத்தனை நாளாக நான் வந்து என்னை பெரிய பாக்கியசாலின்னு நினச்சிருந்தேன் இந்த சாபத்தை அடையிறதுக்கு முன்னாடி. ஏன்னா நிறையா பணம் சம்பாதிச்சிருக்கேன், நிறையா புகழை சம்பாதிச்சிருக்கேன், நிறையா பந்துக்களை சம்பாதிச்சு வச்சுருக்கேன், நிலங்கள், தன கோஷங்கள், தானிய கோஷங்கள், அங்கே இப்படிலாம் சொல்கிறாலும் அங்கே நிலம் வாங்கி போட்டிருக்கேன், இங்கே ஃபிக்ஸட் வச்சுருக்கேன், இங்கே அது என்ன ஷேர்லாம் வச்சுருக்கேன், கோல்டாக வாங்கி வச்சுருக்கேன், அப்படி பண்ணியிருக்கேன், இப்படி பண்ணியிருக்கேன், இப்படி செக்யூர் பண்ணியிருக்கேன், இன்சூர் பண்ணியிருக்கேன், எல்லாம் வாஸ்தவம் தான். ஒரு வாரத்தில் நான் செத்து போயிட போகிறேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே இத்தனை நாளாக என்னை பெரிய கோட்டீஸ்வரனாக சக்கரவர்த்தியாக நினச்சிருந்தேன். ஒரு வாரத்தில் எனக்கு மரணம் அப்படின்ன உடனே என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியலேன்ன உடனே தான் என்னை பிச்சைக்காரனாக நான் உணர்றேன். ஏன்னா எதை நான் சம்பாதிச்சுக்கணுமோ எதை சேர்க்கணுமோ அதை சேர்க்காம இருந்துட்டேன். இப்போ ஒரு வாரத்தில் மரணம் அப்படின்னு சொன்னால் நான் தைரியமான இருக்கணும். இதை பண்ணினா நான் மோட்சத்தை அடைவேன், என்னை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிறத நான் சம்பாதிச்சு வச்சுன்னு இருக்க வேண்டாமா, தெரிஞ்சு வச்சுன்னு இருக்க வேண்டாமா? பொதுவாக உலகத்தில் உள்ள ஜனங்கள்லாம் மரண சமயத்தில் மரணத்தை நோக்கி தான் போகிறார்கள். அந்த மரண சமயத்தில் என்ன பண்ணணும்? புருஷஸ்யேக யத்காரியம் மிரியமானஸ்ய சர்வதா. மரண தருவாயில் இருக்கும்போது எச்ரோதவ்யம் அதோ ஜப்யம் எத்கர்த்தவ்யம் நிருபி பிரபோ ஸ்மர்த்தவ்யம் பஜனீயம் வா ப்ரூஹி யத்வா விபர்யயம். அவன் என்ன கேட்கணும்?
எதை காதால கேட்கணும் அவன், எதை ஜபம் பண்ணணும் வாக்கால, உடம்பால என்ன செய்யணும், எத் கர்த்தவியம் ஸ்மர்த்தவியம், மனசுனால என்ன நினைக்கணும், எதை பஜனை பண்ணணும், எதை விடணும். பஜனை பண்ணணுமா, பூஜை பண்ணணுமா, ஜபம் பண்ணணுமா, காரியம் பண்ணணுமா, கேட்கணுமா, சிரவணம் பண்ணணுமா, விடணுமா? விடுறதும் சாஸ்திரங்களில் ஒரு வழியாக சொல்லப்பட்டிருக்கு. எப்படி பிரவருத்தி மார்க்கம் அப்படின்னு சொல்கிறோமோ அது மாதிரி நிவிருத்தி மார்க்கம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. இது தெரியலையே. ஒரு வியாதி அடைஞ்சவன் பல இடங்களில் போய் இந்த வியாதி நிவர்த்தி ஆகலை அப்படின்னு ஒன்று ஒரு உயர்ந்த டாக்டர் வந்திருக்கார் இந்த ஊருக்கு அப்படின்னு ஒன்று நேராக அவர்கிட்ட போயிடுவான். போய் தன் வியாதிகளெல்லாம் சொல்லி அதற்குள்ள அடையாளங்கள்லாம் சொல்லி இது மாதிரிலாம் சிம்டம்ஸ் இருக்குது, நான் என்ன மருந்து சாப்பிட்டா நான் அந்த வியாதியிலேருந்து நிவர்த்தி ஆகலாம் அப்படின்னு கேட்குற மாதிரி நான் உங்களை பார்த்து கேட்குறேன். ஜென்ம ஜென்மாவாக தொடரக்கூடிய ஜனன மரணம்ங்கிற வியாதி, இந்த வியாதியை நான் நிவர்த்தி பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். பிராமண சாபத்தை அடைஞ்சு வந்திருக்கேன், 7 நாள் தான் எனக்கு வாசம், அதை கண்டு நான் பயப்படலை. உயிரை விடுறதை கண்டு எனக்கு பயம் கிடையாது. எனக்கு என்னன்னா நான் திரும்பி பிறக்கக்கூடாது, திரும்பி ஜனனம் அப்படிங்கிறது எனக்கு இருக்கக்கூடாது. நூனம் பகவதோ பிரம்மன்னு கிரகேஷு கிரகமேதினாம் நலக்ஷதே ஹ்யவஸ்தானம் அபிகோதோகனம் கொச்சித்து. உங்களை மாதிரி உள்ள சாதுக்கள் கிடைப்பார்களா? அதனால உங்கள்கிட்ட கேட்குறேன். நான் நல்ல டாக்டரை பார்த்து கேட்குற மாதிரி உங்கள்கிட்ட கேட்குறேன். ஏன்னா அபி கோதோகனம் கொச்சித்து, ஒரு மாடு கறக்கிற நேரம் கூட ஒரு இடத்துல தங்காதவர். கார்த்தால 5 மணிக்கெல்லாம் போய் ஒருத்தர் வீட்டு வாசலில் நிற்பார் சுகாச்சாரியார். எதற்குன்னா பிக்ஷை எடுக்கிறதுக்கு அப்படின்னு மேலோட்டமாக சொன்னாலும் உண்மையான காரணம் என்னன்னா, யாராவது 2 வார்த்தை பாகவதத்தை கேட்க மாட்டாளா, நம்ம சொல்கிறத கேட்டு உட்கார மாட்டாளா, பாகவதம் கேட்குறவ அந்த ஆற்றுல இருப்பாளா, பாகவதம் கேட்குறவ அந்த ஆற்றுல இருப்பாளா, இங்கே இருப்பாளா அங்கே இருப்பாளான்னு தேடுவரான். யாராவது கேட்டால் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக. ஜனங்கள் எல்லாத்துக்கும் ஆளா பறக்கும், எல்லாத்துக்கும் அலையும், அது தேவை இது தேவை அப்படின்னு பறக்கும் ஜனங்கள். சத் சங்கம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லும். பஸ் ஸ்டாண்டில் 1.5 மணி நேரம் நிற்பான் வெட்டியா. ராத்திரி 1 மணி பிறந்தான் வெட்டியா டிவி பார்ப்பான். ஒரு கோவிலில் போய் சுவாமியை பார்க்குறதுக்கு டைம் இருக்காது. ஒரு மகான் வந்தால் அவரை போய் பார்க்குறதுக்கு டைம் இருக்காது. 5 நிமிஷம் உட்காந்துட்டு ஜெபம் பண்ணுறதுக்கு பூஜை பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. ஒரு சத் விஷயத்தை கேட்குறதுக்கு நேரம், இதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்லுவா. பாக்கி எல்லாத்துக்கும் நேரம் இருக்கும் அவளுக்கு. உங்களே மாதிரி உள்ள மகான் அது மேலே யாருமே சுகாச்சாரியால் லட்சியம் பண்ணலை. இப்போ சொல்கிறான் ராஜா, என்னோட பாக்கியம் அது, நீங்கள் வந்திருக்கிறது ஒரு டாக்டர்கிட்ட கேட்குற மாதிரி உங்கள்கிட்ட கேட்குறேன், நான் என்ன பண்ணணும், எனக்கு நீங்கள் வழி சொல்லணும் அப்படின்னு சொல்ல, ஏவம் அபாஷித பிருஷ்டா சராஜ்ஞோ ஸ்லக்ஷ்ணயா கிரா பிரத்யபாஷத தர்மஜ்ஞா பகவான் பாதராயணிஹி. அழகான, ஏன்னா மகான்கள்கிட்ட பேசும்போது தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேக்ஷந்தி தேஜானம் ஞானினஸ்தத்துவதரிசினஹா அப்படிங்கிறான் பகவான் பகவத்கீதையில் சொல்லும்போது. மகான்கள்கிட்ட ஒருத்தன் ஞானத்தை அடையணும் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டான்னா எந்த மாதிரி பேசணும், எப்படி கேள்வி கேட்கணும்னால் பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையா, நமஸ்கார பூர்வமாக இருக்கணும். கேட்கக்கூடிய கேள்வியானது பணிவோட வினயத்தோடு இருக்கணும். அவர்களுக்கு சேவை பண்ணிண்டு இருக்கணும், சேவை பண்ணிண்டு கேட்கணும். அப்போ தான் ஞானிகள் பதில் சொல்வார்கள். குதர்க்கமாக கர்வத்தோட குதர்க்கமாக கேள்வியெல்லாம் கேட்டால் பதில் சில பேரே கேட்பேன், அவளுக்கு தெரியுங்கிறதுக்காக நம்மக்கிட்ட காமிப்பார். அதை இது இப்படி இருக்கு, அது அப்படி இருக்கு, ஜனகரோட பொண்டாட்டி பேர் என்ன, இப்போ தெரிஞ்சுன்னு என்ன தர்ப்பணம் அவனை போகிற நீ, இது மாதிரி இல்லாமல் ஒரு தேவையில்லாத விஷயத்தை. எங்கள் தாத்தாட்ட ஒருத்தர் வந்தார், ராவணனுக்கு 10 தலை இருக்குமா அப்படின்னு நான் யோசனை பண்ணி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன்னார். தாத்தா கேட்டார், ஆராய்ச்சின்னு சொல்கிறலையா எத்தனை நாளான்னார். அது ஒரு 4 வருஷமாக நடக்கிறது, எப்படி இருந்திருக்கும், அது எந்த கையால் மூச்சு விட்டுருப்பான், எந்த தலையால் கையால் சாப்பிட்ருப்பான், எப்படி பண்ணுவான், இதெல்லாம் யோசனை பண்ணிட்டு இருக்கேன்னார். அதுக்கு எங்கள் தாத்தா சொன்னார், அட பாவி மனுஷா, 4 வருஷம் ராவணனை நினச்சதுக்கு பதிலாக 10 தலை ராவணனை நினச்சதுக்கு பதிலாக 4 நிமிஷம் ஒத்த தலை ராவணனை நினச்சிருந்தா உன் ஜென்மா கரையே இருக்குமேன்னா. எது பிரயோஜனமான விஷயமோ அதைத்தானே பண்ணணும். அதனால் உங்கள்கிட்ட கேட்குறேன்னு அவன் கேட்ட விதம் இது மாதிரி உலகத்தில் கேட்டதே கிடையாது. சுகாச்சாரியால் பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். இனிமையான முகத்தோட ஆரம்பிக்கும் போதே நீ கேட்ட கேள்வி உயர்ந்த கேள்வின்னு ஆரம்பிக்க போகிறார். இதோட முதல் ஸ்கந்தம் முடியறது, பாகவதமானது முதல் ஸ்கந்தம் முடியறது. அடுத்தது ரெண்டாவது ஸ்கந்தம் ஆரம்பம் சுகபாஷணத்தோட. குருவாத புரீஷ பஞ்சகாக்கியம் ஸ்துதிரத்னம் படதாம் சுமங்கலம் ஸ்யாத் ஹிருதி சாபி விஷேத் ஹரிஸ்வயந்து ரதிநாதாயுததுல்யதேக காந்தி நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.